அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா manathakkali keerai வச்சு ஒரு ரொம்ப சத்தான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் manathakkali keerai எடுத்திருக்கேன். ஸோ இந்த கீரையில் நிறைய நற்குணங்கள் இருக்குது, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. அதாவது உடம்புல வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் இருக்கிற புண்ணு, வாய்ப்புண் இந்த மாதிரி எல்லா நோய்களுக்குமே இந்த கீரை வந்து ரொம்பவே நல்லது. அடிக்கடி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் புண்ணு, வாயில் புண்ணுன்னு வந்துட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க வாரத்தில் ஒரு ரெண்டு முறை இந்த கீரை சாப்பிடும்போது அந்த வயிற்று புண்ணெல்லாம் வந்து சீக்கிரமே நல்லாவும், அல்சர் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்குமே ரொம்ப நல்லது. ஸோ இந்த கீரையில் வந்து விட்டமின் இ, விட்டமின் டி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியாக பயன்படுது. ஸோ அது மட்டும் இல்லை, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சொல்லிட்டு போகணும் அப்படின்னா ரொம்பவே நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு கீரையில் கீரையோட கீரையிலேருந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நான் manathakkali keerai வச்சு ஒரு soup recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து manathakkali keerai சாறு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து குக்கர்லேயே வந்து செஞ்சிட போகிறேன். குக்கரில் செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு சொம்பு நிறைய வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஒரு சொம்பு தண்ணி வந்து நான் குக்கரில் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே வந்து இந்த கீரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கீரையவும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுப்புண், வாய்ப்புண், அல்சர் இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வரும். ஸோ இந்த கீரையை வந்து தொடர்ந்து சாப்பிட்றதுனால வயிற்றில் இருக்க பூச்சி வந்து அது வந்து இறந்து நமக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நல்லாகுது. ஸோ இந்த இந்த சூப் வந்து வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி பார்த்திங்கன்னா இப்போ வந்து வாயில் வந்து புண்ணு வரும். ஸோ அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட காமிச்சோன்னா வயிற்றில் புண்ணு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆகுது அப்படிம்பாங்க. நம்ம மாத்திரை மருந்தோ தொடர்ந்து வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது புண்ணு அதிகமாகும். அதுக்கு வாரம் ஒரு முறை இந்த மாதிரி manathakkali keerai சூப்போ இந்த மாதிரி பொரியலோ நம்ம வந்து பருப்பில் கீரை இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது வந்து அதோட வயிற்று புண்ணு வந்து தொடர்ந்து வந்து சரியாகும். ஸோ நான் வந்து கீரையை வந்து சேர்த்துட்டேன். கூடவே வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து டு பதினஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. அது கூடவே ஒரே ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து இதில் வந்து நான் எதுவுமே சேர்த்தல, மிளகுத்தூள் தான் சேர்த்த போகிறேன். ஸோ மிளகுத்தூள் வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம வந்து காரத்துக்கு மிளகாயோ வேறு எதுவும் சேர்க்கல. மிளகுத்தூள் வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. மிளகுத்தூள் வந்து நிறைய அதுவுமே வந்து நிறைய நிறைய மருத்துவ குணம் கொண்டது. அதனால் நம்ம வந்து மிளகு மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்துறேன். தேங்காயும் பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணு ஆத்துறதுல வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. தேங்காய் கூட வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோம்பு எடுத்துக்கிறேன். தேங்காயும் இந்த கீரையில் வந்து நம்ம சேர்த்து செய்கிறதுனால இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பிரச்சனைக்கு ரொம்ப ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
தேங்காய் வந்து நல்லா அரைச்சி அந்த பாலையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு தேவையான அளவு மட்டும் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த குக்கரில் வச்சு ஒரே ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில் மட்டும் எடுத்து இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அருமையான manathakkali keerai சாறு வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு முறை வந்து இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருக்கவங்க செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டில் வந்து இடம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி manathakkali keerai செடியெல்லாம் கண்டிப்பாக வச்சு கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை வந்து செஞ்சு கொடுங்க. இந்த keerai soup வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதை வந்து நல்லா சூடாக இருக்கும்போது சூப்பாகவும் குடிக்கலாம். சூப்பாக குடிக்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் சாதத்தில் வந்து பிணைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த கீரையோடு கொடுங்க. கீரையெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சூப்பை வந்து பிணைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா வந்து நம்ம சூப் மாதிரி டம்ளரில் குடிக்கிறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மிளகு போட்டிருக்கோம், மிளகு போடுறதுனால அது வந்து டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த கீரை சூப்பை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். கண்டிப்பாக வந்து இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய வயிற்றில் உள்ள எல்லா பிரச்சனைகளுமே வந்து தீரும். இந்த சூப் ரெசிபி பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.